மூணாவது போடுறேன். கொஞ்சம் டைம் ஆகும்.
அடிக்கிறேன் அந்த இந்த எண்ணெய் குறப்பில்லை சார். அந்த இதுல எண்ணெய்னா அந்த அதுக்குள்ள ஆணியை கட்டி போட்டு ஆணியை வச்சு
நீங்களும் வந்து நீ ஒரே அங்க வரோம். நம்ம சார் இவரை கொஞ்சம் கவர் பண்ணணும். வேற உலகத்தை போற படிப்பும் இல்லை, ஓதலும் இல்லை. நான் சொல்லி
இப்ப தம்பி என்ன ஃபார்முலா இது? P is equal to MF.
வாங்க அங்க சைட்டுக்கு
நீங்க பி கொடுக்குறீங்க.
சைட்டுக்கு அங்க
தண்ணியா வரும்.
தண்ணி வரும். டக்குன்னு எழுதிட்டு பாருங்க, வரும். அந்த எதிரிக்கு தான் அதை எடுத்தா.
ம். எத்தனை மீட்டர் போயிருக்கும் இது? எத்தனை மீட்டர்? ஆ
அது 120 மீட்டர் போகும்.
ஆ ஆ இது குறைய போயிருக்கு. இது குறைய போயிருக்கு. ஆ, காற்று குறைய.
நீங்க கோயில படிக்கிறீங்க?
இல்ல இல்ல, உண்மை.
ஒன்பதாம் ஆண்டு. Very good. எல்லாம் கை தட்டுங்க. Very good. இந்தாங்க, மெத்ஸ்.
உங்களோட பேர் என்ன? உங்களோட பேர் என்ன?
மெத்ஸை செய்து இன்ஜினியரா வாங்க, சரியா?
எதிர்காலத்தை நல்லா வரணும். ஊருக்கு நீங்க விஷயம் வேணும்.
பாப்பா என்ன செய்றாங்க?
சரியா?
பாப்பா அசீஸ் சார் சொல்லி பிரின்சிபல்.
எங்க?
ஹுசைனியா ஸ்கூல்.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் அப்துல்லா ஆரிஸ்.
எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
ஹில்ரியா ஸ்கூல்.
குஜராத் ஸ்கூல். ஒன்பதாம் ஆண்டு. மாஷா, நல்ல மேட்ச்.